அம்மா ஒரே முறிய முறிச்சு விட்டாலே உடமே நாலஞ்சு பேர் ஏறி மிதிச்ச மாதிரி இல்ல வலிக்குது இந்த சரசுக்கு இருக்க ஒரு நாள் அம்மா நடக்கவே முடியலையே ஏ சரசே வா கைய கால இதே மாதிரி முறிக்காம போட மாட்டேடி உனக்கு கூடி சொரணா எவனாவது பிச்சக்காரனுக்கு தான் நீ வாக்கப்படுவ அம்மா எப்படியாவது நவந்து நவுந்து ஊடு போய் சேர்ந்துடும் அங்க போய் விஷயத்தை சொன்னா

உங்களையே தக்குஸ் கழுவ வச்சுட்டாளா அப்போ அந்த பொம்பளை பெரிய ஆளாக தானே இருக்கும் ஒருவேளை ரவுடியாக இருக்குமோ இனி நீ ஊனும் ஒரு வார்த்தை சொல்லுனே அந்த பொம்பளைய நான் போட்டு தள்ளிடுறேன் இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்லனே டே கக்கூஸ் கழுவினதே ஒன்னால தான்டா மரியாதை குடிடா வாய் மூடுடா எப்பா தம்பி கை கால்லாம் ஒரே வலிப்பா சத்த இந்த வண்டியில் கூட்டுன்னு போய் எங்கள் வீட்டாண்டி அறி கூட்டுறியா டே நீயா

வந்துட்டு உன்னால டிட்டமா கட்டி போயா ஏக்கா அன்னைக்கு உங்க வீட்டுக்கு கழுவுன பாத்தியாக்கா அன்னை குட்ட வந்தாக்க வேலையா இன்னு வேலதாக்க தேடின இருக்க அடி கை தொழில் சூப்பரா இருக்கு அந்த வேலைய ஏன் போட்ட அது சரி இவன் யாரடா மொட்டை அடிச்சிட்டு இருக்கக்குள்ள பாதியிலே ஏறி ஓடி அந்த வேலைய இருக்கா என்னால இதுக்கு மேல பொறுக்க முடியாதுன்னு அந்த பொம்பளை பாருன நாலஞ்சு பேர் சேர்ந்து அடிச்சு உடச்ச மாதிரி இருக்கு மூஞ்சி அது என்ன போட்டதுன்னு நான் அந்த பொம்பளை போடாம விட மாட்டேனே வாய மூடுடா அந்த பொம்பளைய பத்தி தெரியாம பேசின்னு இருக்கடா சப்த கம்மன் இருடா நானே என்னென்னலாம் சொல்லி சமாளிக்கன்னு தெரியாம இருக்க இவன் ஒருத்தவன் என்ன அரை மாட்டேன் இங்க என்ன விஷயம் சொல்ல மாட்டியா

சந்தோஷமா இருக்கேன் எனக்கு தெரியாம யார் அது நான் யாரா இருக்க அப்ப உங்களுக்கு ஒரு 50 வயசு இருக்குமா ஏய் ஒன்னு லூசுன்னங்க நான் இவ்ளோ தெளிவா பேசுற அக்கா அப்ப உங்களுக்கு 50 வயசா காவுது ஏய் அவன் கூட நீயே செந்திட்டியா எனக்கு 50 வயசுல ஆவலப்பா 35 வயசு தான் ஆகுது

கட்டவளே இவ என்ன இவ ஆள ஏதோ ஒன்னு அடியே 와ய்ன் வந்துகுறோம் போய் ஒளிஞ்சு கேப்போம் அப்ப தம்பி ஏய் தம்பி ச இவ தான் அழகி அம்யா அழகி எப்படியான்னு டேய் பக்கமே வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன் நான் இருக்கேன் ஃபர்ஸ்ட் உண்டே யாரா சொன்னது செல்லும் ஏன் சொல்ல அங்க இருந்து இங்க வந்துட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா நீ இல்லாம ஏன் என்கிட்ட என்ன எதுவுமே சொல்லாம போன டேய் செல்ல கில்லன்னு சொன்னா பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன் டேய் எது வேணா யாரு வேணான்னு சொல்லிட்டு தாண்டா எல்லத்தி விட்டு இங்க வந்தா பின்னாடி எதுக்குல வந்தா டேய் நான் இங்க இருக்கேன் ஃபர்ஸ்ட் யார் உங்களுக்கு சொன்னதே எப்பறே உங்களுக்கு தெரியும் ஐயோ செல்லும் அது பெரிய விஷயம் செல்லும் இந்த பரே செல்ல கில்லன்னா சரி சரி கோச்சுக்காத இவ்வளவு நாள் மாமோனை பார்க்க வர்றேன் கோவத்துல இருக்கியாக்கும்

இதெல்லாம் பார்த்தாது நான் ஒருத்தி இருக்க ராட்சசி பொம்பளை எப்படிதான் அவன் புருஷனா அவன் கூட வாழறானோ எனக்கு ஒன்னும் புரியல அந்த பொம்பளை எனக்கு அக்கோஸ்லாம் கழுவு வச்சுட்டா தெரியுமா சரசு கஷ்டப்பட்டு வெளியே வந்த போதும் போதும்னு ஆயிடுச்சு எனக்கு கக்கோஸ் கழுவான ஒரு வாரமா என் கையில அடிச்சுனே இருந்தது கழுவால கழுவ மாட்டானே தெரியல நீ வேணா என் கைய மூந்து பாரு இனிமே அந்த பக்கம் வர வேலை வச்சுக்க கையை கடை உடச்சு விடுவேன்

என்ன சரசு சொல்ற எனக்கு நெஞ்சே நின்னு போன மாதிரி இருக்கு சரசு என்ன சொல்ற ஏ அதான் நீ தேடி ஃபர்ஸ்ட் எடுத்து காலி யாராவது பாக்க போறாங்க சரசு பத்தாவது படிக்கக்குள்ள நான் உன் பின்னாடி சுத்தி நின்ன சரசு நீ திருடுறேன்னு தெரிஞ்சதும் படிப்பலான்னு எடுத்துட்டு உன் பின்னாடியே திருட வந்துட்ட சரசு நீ திருடுனதுக்காக பழியெல்லாம் நான் ஏத்துக்கிட்டு உனக்காக ஜெயிலுக்கு போனனே எல்லாத்தையும் மறந்துட்டியா

ஏப்பா நீ வேற வீட்டுக்கு வந்து கக்கूसலாம் கேளிய குத்திட்டே நம்ம பையனா போய்டே உனக்கு உதவி பண்ணலாம் எப்படிப்பா நீ ஒரு கஷ்ட காலத்துல இருக்க அப்பதானேப்பா உதவி பண்ணணும் ரெண்டே நாள் பொறுத்துக்குப்பா நம்ம வீட்டுக்கு நேரா வந்திரு என்ன அப்பா என்னப்பா வாடே காசி இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் அதெல்லாம் நமக்குள்ள அதெல்லாம் பேசிக்கலாம்ப்பா நீ வந்திரு என்ன இது என்ன விட்டு இவ்ளோ எல்லாம் செய்றே என்ன கதை ஓடுறவ என்ன லட்சுமி அக்கா மாட்டு விட்டு நீ மாட்டு கூட சேர்த்து வச்சிருடி ஒரே பானம் விளையாடுது போலயே அவங்க கிட்ட ஏன் வசதி என்ன விஷயம் ஏ விஷயம் தெரியாம ஓ பாத்துக்கு வாயில வந்ததா பேசாத வரதி ஏக்கா என்னக்கா நீ வா இவ்ளோ நாள் கோடி மாடுன்னு பிசினஸ் பண்ணி நிந்திவ இப்ப ஆட்ட வச்சு பிசினஸ் பண்ணப் போறீங்க அதானே அது தெரியாதா எனக்கு ஏமா ஏன் வசந்தி இப்படி எல்லாம் பேசுற அவளே எவ்வளவு சோகமா காசு இல்லாம கடனுக்கு ஆடை வாங்கிட்டு வந்திருக்கா தெரியுமா நீ வேற இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத வசந்தி அதெல்லாம் இவங்களுக்கு எங்கக்கா புரிய போது ஊர் சுத்தி மாடுங்க எங்கெங்க பொருளி பேசினு திரிவாளுங்க யாரு யாரு பொருளை பேசினு தெரியனா என்ன விஷயம் சொல்லுங்க அதை விட்டுட்டு இல்லாத்தையும் சொல்லாதீங்க அது மூல வசந்தி அவ பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா உடம்பு சரியாயிட்டனா ஆடு சொல்லி இன்னும் ஆடு வெட்டாம கடக்கு போல நேத்து வர அவன் பையன் வண்டியில இருந்து கீழே விழுந்துட்டானா அதான் போய் ஆடு வெட்டியாந்துடலாம் ஆடி மாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆடு வாங்கிட்டு வந்திருக்கா கடவுளே அதான் நான் மட்டன் வாங்கிட்டு ம் பிரியாணியா குழம்பாக்கா இல்ல வசந்தி அதெல்லாம் தெரியும் ஆமாக்கா நம்ம கோயில் தான இங்க இருக்கே அந்த கோயில் தானக்கா இல்ல வசந்தி அண்ணன்ோட குலதேவம் வேற ஊர்ல இருக்கு அங்க போய் வெட்டலானு இருக்கும் ஆமா ஆமாக்கா குலதேவ கோயில்ல வெettre நல்லது அது மட்டும் இல்லாம இங்கலாம் நாலு பேர் வருவாவ சாப்பிடுவாவ ஈடுபாவ போவாவ உங்களுக்குலாம் அந்த பிரச்சனை இருக்காது பத்தியா நீங்க அங்கேயே போயிருங்க அதான் கரெக்ட் உங்களுக்கு என்ன சொல்லியாதறனும் வசந்தி சும்மா எடுத்து நின்னு இருக்காக எனக்கு நிறைய வேலை கிடக்கு ஆமா லட்சுமி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டியா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன ஐயா ராணி அக்கா என்னக்கா நீங்களே இப்படி பேசுறீங்க நம்மளாம் இல்லாமல் ஒத்தா லட்சுமி அக்கா என்னத்தையே பண்ணுவாங்க சொல்லுங்க நம்ம போய் நாளை எடுத்து அப்படி இப்படி செஞ்சால்தான் அவங்களுக்கும் மன நிறைவா இருக்கும் அதெல்லாம் நீங்களாம் வராது இருந்தாலே நல்லா நறக்க தான் இருக்கும் ஏ லட்சம் நாங்களும் வரக்கூடாதான் நாங்களாம் வருவோம்ப்பா டவுன் பஸ்லாம் ஃப்ரீ தான் இங்கே உட்காந்து தான் நானும் அங்கே வந்து இறங்கிடுவோம் ஐயா சின்ன பொண்ணு நீ என்ன ஃப்ரீ பஸ்னு சொல்ற நம்ம கிட்ட தான் கார் இருக்கே அதல போய்டுவோம் என்ன நாள் முடி சொல்ற எங்க கார் இருக்கு யார் வச்சிருக்கா நீ எத கார் எத வாங்குனியா அண்ணா நீ செருப்பே வாங்க மாட்டே போட்டு நடந்தா செருப்பு தேஞ்சு போய்டும்னு சொல்லி வீட்ல போட்டு பூட்டி வச்சிரு பெருங்காலோட எல்லாம் நடந்துன்னு தெரியவா சின்ன பொண்ணு ஓ கார் தான்

இந்த கதையை போன வாரம் தான் சும்மா போர் அடிக்க வெளியே போயிட்டு வரலாம் கார் எடுத்துன்னு வா நானே எடுத்துன்னு வந்தேங்க்கா கூட்டு போய் ஒரே உடு மரத்துல விட்டு இருபதாயிரம் ரூபாய் செலவுக்கா என் மாமியார் கார் மேல கைய வச்சனா கைய வெட்டி போடுவான்னு சொல்றாக்கா இல்லனா நீ வீட்டை விட்டு வெளியே போயிடுன்னு சொல்றாக்கா நான் என்னக்கா பண்ணட்டும் அக்கா என்னக்கா ஆடி மாசாதுமா ஆடா வெட்ட போறீவா ஏப்பா ரோட்ல உங்க கூட தான் கூத்தாற எனக்கு நேரம் இல்ல எனக்கு வீட்ல வேலை கொடுக்கு

போகுலே ஒரு குண்டானோ அடுக்கு சட்டியை எடுத்துட்டு போயிட்டேன்னு வச்சுக்கேன் அவங்க பிரியாணி செய்கிறாங்களோ குழம்பு வீர செய்கிறாங்களோ செய்யறது மீத கறி எம்மா அத்தனை மீறணும்னு உனக்கு தெரியுமா அது அப்படியே எடுத்துட்டு வந்தோன்னு ஐயா உப்பு கண்ணம் போட்டு வச்சுக்கலாம் இனிமேல் டெய்லி கறி தான் சின்ன பொண்ணு உப்பு கண்ணம் போட்டு வச்சுட்டுன்னு வச்சுக்கேன் தை சாத்துக்கு சும்மா அதை வருத்த சாட்டா அப்படி இருக்கும் உனக்கு எங்கே தெரிய போதும் அதெல்லாம் ஒரு வேலை இல்லை பார்த்துக்க தை சாதம் மட்டும் செஞ்சால் போதும் சின்ன பொண்ணு

லட்சுமி அக்கா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினா வச்சுக்கேன் அப்படியே நீ சாப்பாடு முடிச்சிருவேன் மீதி கொஞ்சம் கொஞ்சம் தயிர் இருந்ததுன்னா மறுநாளும் மோர் குழம்பு வச்சுக்க வேண்டியதுதான் அக்கா ஒரே மழையாக பெய்யுதுக்கா எப்படிக்கா உப்பு கண்ணம் போட பாத்தியா இதுக்கு தான் ஒரு ஆளினால் அழகராஜா வேணுன்றது ஊருக்குள்ளே என்ன மாதிரி ஒரு ஆள் இல்லைனா என்ன பண்ணுறது சொல் ஃபஸ்ட்டு போய் நம்ம சூதானமாக கறியை வாங்கிட்டு வந்து வைப்போம்மா அதுக்கப்புறம் எப்படியாவது ஊதி ஊதியாவது உப்பு கண்ணை போட்டுற மாட்டோம்னா நீலா இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லnalumudi ஆ நான் சொன்னா சொல்றே சின்ன பொண்ணே ஹேர் எங்க